செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. C C Y R சிக்னலுக்கு பிறகு டோ சிவப்பு நிறமாக மாறுகிறது. இன்றைய டூ தொடக்க விலை ஓபி நாற்பத்தைந்தாயிரத்து இருநூற்று ஐம்பத்தெட்டு ஆகும். அதே நேரம் எம்எல்பி நாற்பத்தைந்தாயிரத்து நாநூற்று ஒன்று ஆகும். இன்றையது C C Y R நிறம் மஞ்சளில் இருந்து சிவப்பாக மாறுதல் அமைப்பாகும். குறியீடுக்கு கீழே வணிகம் செய்தால் அது நாற்பத்தைந்தாயிரத்து நாற்பத்தைந்து இல் உள்ள முதன்மை நிலை ஒன்று பாய்வோட் ஒன்று வரை விற்பனையாகக்கூடும். இருப்பினும் K S I மற்றும் K C X இரண்டும் காலை நிலைத்தன்மை கொண்டிருப்பதால் வழியில் இலாபம் எடுத்தல் எதிர்பார்க்கப்படுகிறது. குறியீடுக்கு மேல் வணிகம் செய்தால் அது எம்எல்பி நோக்கி ஒரு கிளாசிக் வாங்கும் சிக்னலை தூண்டும். முன்னெச்சரிக்கை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.